ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், நைட் டின்னருக்கு இன்றைக்கி பூரி தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரிக்கு வந்து மாவு எடுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பிசைய ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிசைய ஆரம்பிச்சுட்டு பூரி சுடுறது பெருசு இல்லை, ஆனால் அதை நின்றுட்டே செய்யணும், அதுதான் கொஞ்சம் கவலை.
சப்பாத்தின்னு சொன்னால் கூட மாவு கொஞ்சம் தண்ணியாட்ட பிசைஞ்சிடலாம். ஆனால் பூரிக்குன்னா கொஞ்சம் டைட்டாக பிசையணும்னு தான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் முதலே வேறு நேற்று துணியெல்லாம் அவ்வளோ துணி துவைச்சது கையே கொஞ்சம் பெண்டாகி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம பூரிக்கு மாவு பிசையணும் இல்லையா, மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இன்றைக்கி நைட் டின்னர் நம்ம இதுதான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு குருமா வைக்கலாமா இல்லை தக்காளி சட்னி கேட்டிருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர். சரி தக்காளி சட்னி வைக்கலாமான்னு சொல்லி ரெண்டு கன்ஃபியூஷன் போயிட்டுருக்கு. அன்றைக்கி சப்பாத்திக்கு தான் உருளைக்கிழங்கு கிரேவி வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி தக்காளி சட்னி வை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் நம்ம மைண்டில் என்ன ஓடுதோ அதுதானே வைக்க முடியும். நானும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டைட்டாக பிணைய முடியுமோ அவ்வளோ டைட்டாக தான் பிணைஞ்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க, இடையில ஆயில் விட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, சப்பாத்தி ஏதாவது கோபமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் நினச்சிட்டு இது பண்ணுனா சீக்கிரம் பிசைஞ்சிடலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் விட்டு பிசைஞ்சு வச்சுட்டு வேலை முடிஞ்சது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிசறி வச்சிடலாம். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து சுட ஆரம்பிச்சிடலாம்.
அப்புறம் மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் குருமாவுக்கு உண்டானது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா எப்பயுமே தெரிஞ்சது தான், சரி பண்ணுறது பண்ணுறோம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரிக்கு குருமா தான் நல்லாயிருக்கும். அதனால் சரி தக்காளி சட்னிக்கே ரெடி பண்ணிவிட்டு பூரிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங் உருளைக்கிழங்கெல்லாம் மசியல் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதையும் சைட் பை சைடு தாளிச்சு விட்டுட்டேன். இன்னும் கடல மாவு மட்டும் கரைச்சி ஊற்றினா போதும். இந்த சைடு பூரி புசு புசுன்னு சுட்டாச்சு. இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி, உருளைக்கிழங்கு மசாலா, பூரி இதெல்லாம் தான் நம்ம வீட்டில் டின்னர். உங்களுக்கு இது பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பூரி விடவே சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் டாட்டா பாய் பாய். எல்லாருமே சேஃபாக இருங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள்.